ஆ ஊனாக்க இந்த கட்சிக்காரங்களில் லேடிஸை கண்டபடி பேசுகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தயவு செய்து அந்த கட்சிக்கு ஓட்டே போடாதீங்க. அந்த எந்த லேடிஸை எந்த லேடிஸை கண்டபடி பேசினாலும், நமக்கு சம்மந்தம் இல்லாத லேடிஸை பேசினாலும் நீங்கள் அந்த கட்சிக்கு ஓட்டே போடாதீங்க. சினி துறையில் இப்போ குஷ்பூ மேடம், அவங்க யார், த்ரிஷா, இவருங்களெல்லாம் கண்டபடி பேசுவாங்க. இப்போ சமீபமாக த்ரிஷாவை கண்டபடி பேச வேண்டியது. அது மாதிரி பேசுகிறவங்கள கட்சிக்கு ஓட்டே போடாதீங்க. அவங்க சொல்கிற ஆளுங்களுக்கும் ஓட்டே போடாதீங்க. இது மாதிரி பெண்கள் அத்தனை பேரும் முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி பேசுவாங்கப்பா. அதை புரிஞ்சுக்கங்க. இவங்க இது தா இதெல்லாம் இலவசம்லாம் கொடுக்க வேண்டாம், எங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசு, அப்போ தான் உன் கட்சிக்கு ஓட்டுங்கிற மாதிரியே இருங்க. அப்போ வருவாங்க எல்லாரும். வாங்க போய் மக்கள் சக்தி சேனலை பார்ப்போம், முழு விவரத்தை. மக்கள் சக்தி நேயர்களே வணக்கம். இன்றைக்கி நான் யாருக்காக பேச போகிறேன்னாக்க பெண்களுக்காக பேச போகிறேன். பெண்களுக்காக பேச போகிறேன்னொடனே அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு போயிடாதீங்க, கேளுங்க. எவ்வளோ ஒரு வருத்தமரிய செயல். பெண்களாக பிறந்தா அதாவது ஈஸியாக ஆண்கள் வார்த்தை ஆண்களோட வாயில் உழலான்னு இருக்கு. அது யாராக வேணாலும் இருக்கட்டும். எவனோ போகிற ஒரு ஆம்பளை யாரோ ஒரு போகிற பொம்பளையே திட்டுவான், கண்டபடி திட்டுவானுங்க. அதுவும் ஒருத்தங்க சொன்ன மாதிரி அந்த ரெண்டு காலுக்கு அடி நடுவில் உள்ள உறுப்பை வச்சு தான் திட்டுறது. என்னங்க கேவலம் இது. ஒரு அரசியல்வாதினாக்க ஒரு ஒரு நல்ல குழு அது. அரசியல்வாதிங்கிற இது வந்து அரசியல் அமைப்புங்கிறது நல்ல குழு. அந்த குழுலேருந்து வர ஒவ்வொரு தொண்டர்கள், மெம்பர்ஸ், அந்த கட்சியில் இருக்க பணிபுரிகிறவங்க அத்தனை பேரும் ஆண்கள் பெண்களுக்கு வந்து அவ்வளவு இது கொடுக்கணும். ஆண்கள் பெண்களுக்கு வந்து அவ்வளவு மரியாதை கொடுக்கணும். அதே சமயம் பெண்கள் ஆண்களுக்கும் மரியாதை கொடுக்கணும். அப்படி இல்லாமல் எந்த பெண்ணையும் கண்டபடி பேச வேண்டியது, எந்த பெண்களையும் கண்டபடி பேச வேண்டியது. நீங்கள் மல்டிமீடியா சோஷியல் மீடியாலேயே பாருங்கள், பெண்களை தான் அவ்வளவு அவதூறு. ஏன் அவ்வளவு கெட்ட வார்த்தை இருக்கே. ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் சண்டை வந்தால் அந்த கெட்ட வார்த்தையை போட்டு அவங்கள திட்டி பாருங்களேன், உங்களுக்கு என்ன நடக்குங்கிறது தெரியும். பெண்களை அவ்வளவு ஏம்மா ஏம்மா ஒரு ஏமாறாதீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு வீடியோ போட்டாலே அவளே இவளே கிளவி அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாதவங்கள நல்ல விஷயம் சொன்னா கூட பேசுகிறாங்க. இந்த அரசியல் கட்சியில உள்ளவங்க என்ன வேணாலும் பேசலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன வேணாலும் நம்ம பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த பொதுவில் அவங்க பேசும்போது அவர் இவர்னு மரியாதை கொடுக்க தோண மாட்டேங்குது அவங்கள. அவன் இவங்க தான் தோன்றது. ஏன்னா மற்றவங்களை கேவலமா, மற்ற பெண்களை கேவலமா பேசுறாங்கல்ல. உன்னோட தாயார்டேந்து அந்த ரெண்டு காலுக்கு அடியில உள்ள அந்த உறுப்புலேருந்து தானே நீ வந்த. நீ என்ன அடுத்தவளை நீ அந்த மாதிரி பேசுறது? ஆ, உனக்கு சம்பந்தமே இல்லாதவர்களை பேசுறது. இப்ப சமீபமா நம்ம கூட அந்த வீடியோ போட்டிருந்தோம். இந்த த்ரிஷா அவர்களை mansoor அலிகான் கண்டபடி தான் பேசினார். அது என்னவோ தப்பு இல்லைங்கிற மாதிரி மற்றவங்க சொன்னாங்களே வெளிய, ஜட்ஜு என்ன சொன்னார் பாத்தீங்களா? த்ரிஷா ஒரு தைரியசாலியான பெண்ணா இருக்கிறதுனால தன் வழக்கறிஞரை வச்சு mansoor அலிகானை கோர்ட் வரைக்கும் இழுத்து mansoor அலிகான் சாரி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து ஒரு லட்சம் கிட்ட fine கட்டுறதுக்கு அதுக்கு ஒரு மேல்முறையீடு அவர் செஞ்சதுனால அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, என்ன நினைச்சிட்டு இப்படி பண்றீங்கன்னு ஜட்ஜஸ் அவ்வளோ ஆக்ரோஷமா கேட்டிருக்காங்க. அவர் அந்த ஒன் லேக்கு கட்டியிருக்கார். மேலும் தன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள்னு குஷ்பூ மேடம் மேலேயும் த்ரிஷா மேலேயும் அவர் போட்டிருந்தப்ப அவரை வந்து திட்டி அவரோட மனுவை நிராகரிச்சுட்டாங்க. அந்த fine அவர் ஒன் லேக் கட்டும்படியாச்சு. ஒரு லேடியை கண்டபடி பேசினீங்களா? அந்த லேடி தைரியமா கோர்ட்ல உங்களை இழுத்தாங்களா? எதுவுமே வந்து ஒரு தவற்றை ஒரு தவற்றை வந்து நம்ம லீகல் மூலியமா, நீதிமன்றம் மூலியமா அணுகினோன்னா, சரியாக அணுகினோன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு நல்ல பதில் இருக்கும். த்ரிஷா அவர்களை நான் பாராட்டுகிறேன். இப்ப மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க, அரசியல் கட்சியிலேருந்து உள்ளவங்க வந்து ஒரு ஒரு கட்சிக்காக ஒரு கட்சியில த்ரிஷா இருந்திருக்காங்க. அதனால அவங்கள என்ன வேணாலும் பேசிடலாமா? அவங்க சினிமாக்காரங்க, பொது இதுல இருக்காங்க, சினிமால நடிக்கிற ஒரு அழகான ஒரு லேடி. அப்ப அவ எல்லாத்தையும் ஒரு பெரிய லெவல்ல வந்துட்டு இருக்கிற லேடி. அப்ப அவ எல்லார்ட்டையும் போனா அவ அத்தனை பேர்கிட்ட படுத்துட்டா, இவ இத்தனை பேர்கிட்ட படுத்துட்டா, த்ரிஷா அவர்களுக்கு ஒரு இரவுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தோம், இன்னாரிடம் வந்தார்கள், இன்னாரு அப்படின்னு கேவல கேவலமா பேசுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க ladies, என்ன புரியல. ஆனா அன்று ஜெயலலிதா இன்று த்ரிஷா. அன்னைக்கு வந்து மானபங்கம் படுத்தின இவங்கெல்லாம் ஒரு தொலை தொலைச்சிட்டு ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சரா வந்து இன்னைக்கு அவங்க இல்லைங்கிறதுக்கு அத்தனை பேரும் வருத்தப்படுறாங்க. இன்னைக்கு த்ரிஷா அதே மாதிரி த்ரிஷா வந்து என்ன பண்றாங்கனாக்கா, லீகல் மூலியமாவே அடிக்கிறாங்க. லீகல் மூலியமா ஒருத்தன் பண்ணின தப்புக்கு அடிச்சா அதுதாங்க மரண அடி. வெளியில சும்மா ரோட்ல போகும்போது செருப்பு எடுத்து அடிக்கிறத விட லீகல் மூலியமா அடிங்க. பென் is மைட்டர் தேன் நைஃபும்பாங்க. அதாவது ஒரு பேனாவால் எழுத ஆரம்பிச்சு, கம்ப்ளைண்ட் எழுத ஆரம்பிச்சு அந்த முயற்சியில் ஈடுபட்டு அவர்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்தா அது கத்தி குத்தோட பெருசா இருக்குமா, அது மாதிரி வச்சிருவாங்க. இப்ப mansoor அலிகானுக்கு அப்படி பண்ணாங்களா? நல்ல ஒரு காசு பனிஷ்மெண்ட்டாக கட்ட வச்சாங்களா? அந்த அமௌண்ட்டுக்கு அவருக்கு வயித்தெரிஞ்சிருக்குமா? எல்லாம் டிவியில வந்து அவர் சொன்னதெல்லாம் வச்சு சொல்லி, நீதிமன்றம் நீதிபதிங்கிறது அவ்வளோ ஒரு பெரிய மதிப்புக்கு தகுந்தவர்கள். அவர்கள்ட்டேருந்து நல்ல தீர்ப்பு வந்துதா? பெண்ணுக்குரிய மரியாதைக்குரிய தீர்ப்பு வந்துதா? அப்படிதான் இப்போ மறுபடியும் அவரை வந்து கிளறி விட்டுருக்காங்க. அந்த கட்சிக்காரங்க அவங்க பேரெல்லாம் சொல்லியிருந்தா அவங்களுக்கு பிரபலமாகும். நான் வந்து அந்த கேவலமான கட்சிக்காரர்கள் த்ரிஷா அவர்களை கேவலமாக பேசியுள்ளார்கள். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நானே வாங்கி கொடுத்துருக்கேன், ஒரு நைட்டு வந்தாங்க, அவன்கிட்ட படுத்துனாங்க, இவன்கிட்ட படுத்துனாங்க, இவ்வளவு கேட்டாங்க, இவ்வளவு கூட கேட்டாங்கன்னெலாம் இதெல்லாம் அத்தனையும் பொய்யுங்க, அத்தனையும் பொய், நம்பாதீங்க. இல்லை பொய்யோ உண்மையோ எதையுமே நம்பாதீங்க. இப்போ நான் கூட சொல்லலாம், யாரோ அவங்க வந்து அவங்களோட படுத்துட்டாங்கன்னு என்னோட வெறிக்கு சொல்லலாம். ஆனால் அது உண்மையாயிடுமா? அதை வந்து அதை பற்றி பேசிட்டு இருக்கலாமா? அவங்க மனசுல எவ்வளவு வலி வலிக்கும். ஆனால் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு தெரியும் அவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக எஜுகேட்டட் லேடியாக லீகலை வச்சு ந- நகர்த்துறாங்க. இப்போ அவங்க ட்விட்டரில் கூட போட்டிருக்காங்க, இந்த இழிவான செயல் செய்யும் இவர்களிடம் பேசி பிரயோஜனம் இல்லை, நீதிமன்றத்தில் அவர்கள் கண்டிப்பாக பதிலளிப்பார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெண்களை பேசுறத வந்து கண்டபடி பேசாதீங்க. நீங்க ஒசத்தியும் பேச வேண்டாம், முதிச்சும் பேச வேண்டாம், கண்டபடி பேசாதீங்க. கண்டபடி பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. ஏன் அப்பாக்கு அண்ணாக்கு புருஷனுக்கு கூட கண்டபடி பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாதுங்கும் போது கேடுகட்ட நீங்கள்லாம் ஏதோ ஒரு காசுக்காக ஏதோ அரசியல் பண்றவங்கெல்லாம் இப்படி இப்போ ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு நல்ல ஒரு மக்களுக்காக ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குற ஒரு லேடியை பார்த்து இந்த மாதிரியா பேசுவீங்க? இதுக்கு வந்து இதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா, எந்த கட்சிக்காரர்கள் பேசினார்களோ அந்த கட்சிக்கு ladies அத்தனை பேரும் ஓட்டு போடக்கூடாது. அவன் பொண்டாட்டி கூட அவன் சொல்ற ஆளுக்கு ஓட்டு போடக்கூடாது. அது மாதிரி நில்லுங்க.
சும்மா உனக்கு இந்த ஓசி தரேன் அந்த ஓசி தரேன் அப்படின்லாம் சொல்லி கூப்பிட்டாலும் ladies எந்த லேடியை எந்த நடிகை நடிகை லேடிஸை கண்டபடி பேசினாலும் நான் இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் கிடையாது. லேடிஸை நீ பேசிட்ட, ஸோ உன் கட்சிக்கு நான் ஓட்டே போட மாட்டேன். எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஆளாக இருந்தாலும் சரி, பப்ளிக்கில் மீடியாவில் லேடிஸை பற்றி கண்டபடி பேசுகிறவனுக்கு ஓட்டு அளிக்காதீர்கள் பெண்களே. பெண்கள் வயிற்றிலிருந்து பிறந்த நல் ஆண்களே, இது மாதிரி பெண்களை பேசுகிற அந்த கட்சிக்கும் நீ உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருந்தாலும் அந்த கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். பெண்களை மதிப்போம், மதிப்போம், மதிப்போம்.